வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி எழுபத்தி மூணு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி பதினேழு ஐநூற்றி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒன்பது நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற பிசி நம்ம அழகாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. பெண்டிங் டார்கெட்டில் போது பார்த்தீங்கன்னா சி போர்டு தான் ஒன்பதாம் நம்பர் நான் வந்து நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் வந்து ஒரு மாசான ஒரு ஹிட் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு போயிடுச்சு. எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருப்பீங்க, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி எட்நூற்றி அறுபத்தொம்பது result நான் நானூற்றி அறுபத்தொம்பது கொடுத்துருந்தேன். அதாவது வந்து ஏ போல் எட்டாம் நம்பர் வந்திருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வச்சிருந்தேன். ஸோ நேற்று அடித்து எட்டாம் நம்பர் எடுத்து உள்ளே இறக்கி விட்டாங்க. ஸோ நாலாம் நம்பர் வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டிஜிட் அழகாக வாங்கியிருப்பீங்க வின்னிங்க. ஸோ இன்றைக்கி பிசி என்னால் பாஸ் பண்ணி கொடுக்க முடிஞ்சது. இந்த ஏ போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வின் பண்ணியிருப்போம், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் வந்து எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நமக்கு சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி அற்புதமாக நம்ம ஹிட்டிங் கொடுத்துருக்குறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நம்ம அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற பிசி வந்து அழகாக ஒரு செட் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒருவேளை நீங்கள் ஏபிபிசி ஏசி எடுத்து நீங்கள் அறுபத்தொம்பது பிசி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். அதில் வந்து ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து பவரில் அடிப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன். ஒன்பதாம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட்டிங் நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரிசல்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. நீங்கள் வந்து சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி போயிருச்சு. எல்லாருமே த்ரீ டிஜிட் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவில் போயிடுச்சு. ஸோ அது மைண்ட் மிஸ்டேக் தான். ஸோ இன்றைக்கி எட்நூற்றி அறுபத்தொம்போது result நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் பாருங்கள் நானூற்றி அறுபத்தொம்போது கொடுத்துருந்தேன். பிசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறுபத்தொம்போது சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஏ போர்டில் பாருங்கள் நாலாம் நம்பர் வச்சுட்டேன். ஆனால் வந்தது எட்டாம் நம்பரு. ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை. எட்டாம் நம்பர் வச்சதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் வந்து நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் கையை விட்டு போயிருச்சு. இல்லைனா எல்லாருமே த்ரீ டிஜிட் அழகாக நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஒரு result ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வந்திருக்கும். ஓகே நண்பர்களே, இருந்தாலும் நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு ஒரு பிசி பாஸ் பண்ண முடிஞ்சது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷயா அறுநூற்றி தொண்ணூறு ட்ராக்குள்ள guessings தான் அப்புறம் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்து நின்றும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ரெண்டு அஞ்சு வந்து இருபத்தஞ்சு நாள், சைபர் வந்து பதினெட்டு நாள், நாலு வந்து பத்து நாள், மூணு வந்து ஒம்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சு அல்லது சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தாறு நாள், நாலு வந்து இருபத்தி ரெண்டு நாள், சைபர் வந்து பதினாலு நாள், எட்டு வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபருக்கும் எட்டுக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தெட்டு நாள், மூணு வந்து நாற்பத்தி ஒரு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள், ரெண்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் ஒரு ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்பது, பதினெட்டு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தாறு, பத்தொம்பது, அறுபத்தி எட்டு, அறுபத்தொன்று, அறுபத்தொம்பது, பதினாறு, டபுள்ஸ் வந்துச்சுன்னா பதினொன்று அறுபத்தாறுன்னு கொடுத்துருக்கிறேன். நேற்று அடித்த நம்பர்ல இருந்தால் கண்டிப்பாக ஒரு நம்பரோ ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா கேம் டெய்லியுமே நீங்கள் பாருங்கள், நேற்று அடித்த நம்பர்லேருந்து தான் ஒவ்வொரு நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் கேம் அதே மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உங்களுக்கு வேறு மாதிரி வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி தான் guessing வருது. ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டில் எண்பத்தாறு அறுபத்தெட்டும் எண்பத்தி ஒன்று பதினெட்டும் கொடுத்துருக்கேன். தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போதும் தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போதும் கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற கணக்கில் இந்த எண்கள் உங்கள் கணக்கில் இருக்குதான்னு பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எகைன் வந்து ஆறாம் நம்பர் வரும். அப்படி இல்லைன்னா ஆறுக்கு பவர் ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆறாம் நம்பரே ஒன்றாம் நம்பர் நான் கொடுக்குறேன். இந்த ரெண்டு நம்பர் தான் நம்மளோட கணக்கில் எல்லா இடத்துலையுமே வருது. அதனால் ரூட்டில் நம்ம வரதுனால நம்ம கொடுக்குறோம். ஆல் போர்டு ஆறு ஒன்று, இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக அது உள்ளே வரும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கணக்கில் வருதாங்க பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்தோம்னா ஏன்னா எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் கிடைச்சிருக்குது. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அடித்த நம்பர்ல தான் கண்டிப்பாக வந்து ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ எடுத்துகிட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து எட்டாம் நம்பரே நான் ஒன்பதாம் நம்பரே கொடுக்குறேன். ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வரலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் வந்து பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி ஒம்பது, அறுநூற்றி பதினெட்டு, நூற்றி தொண்ணூற்றி எட்டு, அறுநூற்றி தொண்ணூத்தொன்று, நூற்றி தொண்ணூத்தாறு, அறுநூற்றி பத்தொம்பது, நூற்றி அறுபத்தெட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, நூற்றி அறுபத்தொம்பது, தொள்ளாயிரத்தி பதினாறு, தொள்ளாயிரத்தி பதினொன்று, நூற்றி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறேன். அதில் ஒரு ஏபிஓ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.